ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ரிஷப லக்னத்திற்கு பத்து நாட்களுக்கான தினப்பலன் நம்ம வந்து மார்ச் இருபத்தொம்போது முதல் ஏப்ரல் ஏழு வரைக்கும் உள்ள நாட்களுக்கு பார்க்க இருக்கோம். மார்ச் இருபத்தொம்போது தான் சனி பெயர்ச்சி ஈவினிங் ஆகுது, அதையும் இதில் பார்த்துக்கலாம். இப்போ ரிஷப லக்னத்திற்கு முதல் நாளான அந்த மார்ச் இருபத்தொம்பது அன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம், அதாவது சனியினுடைய நட்சத்திரமே தான், கிழமையும் சனிக்கிழமை தான். அப்போ நமக்கு லாபஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறது ஒரு நல்லது, ஆரோக்கியம், மனசு, உறவு எல்லாத்துக்கும். சனி வந்து கரெக்டாக நைட்டு ஈவினிங் மாறுறாரு, அதனால் அதுவும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட்டு சனி வந்து குருவனுடைய நட்சத்திரத்துலையும் சந்திரனுடைய உப நட்சத்திரத்துலையும் இருக்கார். குரு வந்து நம்ம லக்கணத்தில் தான் இருக்கார். அதனால் ஒரு மாதிரி நம்ம மனசுக்கு புதிய எண்ணங்கள் தோணும், புதிய தொழிலை பற்றி சிந்தனை தோணும், புதிய ஆராய்ச்சி மனப்பான்மை தோன்றும், உறவுகளை பற்றிய மாற்று சிந்தனையும் தோன்றும். இதெல்லாம் இன்றைக்கி நடக்க போகுது. நல்லாயிருக்கும், வளர்ச்சியாக இருக்கும். இப்போ இந்த சனி நின்ற நட்சத்திரம் குருவாக இருந்தாலும் சனியினுடைய நட்சத்திரத்தில் ரெண்டு கிரகங்கள் இருக்குது. புதனும் இருக்குது, சுக்கிரனும் இருக்குது, சூரியனும் இருக்குது, மூணு கிரகம் இருக்குது. அப்போ இந்த மூணு கிரகம் வெளி விளைவாக தங்களது பலன்களை தருவாங்க. எப்படி தருவாங்க? வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அரசு அதிகாரத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்ல பலன்தான், அதை கொடுப்பாங்க. அதே மாதிரி புதன் எடுத்துக்கிட்டால் குழந்தைகள், நம்மளுடைய கலை, கல்வி, படிப்பு இது சார்ந்தும் நல்ல நல்ல விளைவை தருவாங்க. அதே மாதிரி திருமணம் சம்மந்தப்பட்ட நடவடிக்கைகளுக்கும் நல்ல விளைவை தருவாங்க. மறுநாள் மார்ச் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நமக்கு வந்து உத்திரட்டாதி முடிஞ்சு ரேவதி நட்சத்திரம் தொடங்கிடுது. இந்த முதல் நாளே சனிக்கிழமையே ரேவதி நட்சத்திரம் வந்து நைட்டு ஏழு மணி இருபத்தாறுக்கு தொடங்கிடுது. இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாலையில் நாலு மணி முப்பத்தி நாலு வரைக்கும் இந்த ரேவதி நட்சத்திரம் இருக்குது. ஸோ இன்றைய பலன் ஞாயிற்றுக்கிழமை பலனுக்கு நம்ம புதனை எடுத்துக்கலாம். நான் முதல் நாளுக்கு பலனில் சொன்ன மாதிரி புதனும் சுக்கிரனும் சூரியனும் எல்லாம் சேர்ந்துருக்காங்க. அதனால் இன்றைக்கும் நல்ல பலன் நடக்கும், நல்ல வளர்ச்சிகள் இருக்கும், சிறப்பாக வேலை செய்யும். அதே போல் புதன் இந்த சேர்க்கை ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த புதன் வந்து நமக்கு சனியை போல் பலன் தர்றார். இந்த சனியை போல் பலன் தரும்போது நமக்கு வந்து பத்தாம் அதிபதியே நமக்கு சனி தான், ஒன்பதாம் அதிபதியும் சனி தான். அதனால் ஒரு மாற்றங்களை கொண்டு வரும். ஏதாவது வந்து ஒரு ஒரு இன்வால்மெண்ட் வந்து ஒரு திருப்பு முனையாக அமையும். ஒரு புதிய வழித்தடத்தில் பயணிக்கிறதுக்கு இதெல்லாம் நல்லா உதவும். மறுநாள் மார்ச் முப்பத்தொன்று திங்கட்கிழமை அஸ்வினி நட்சத்திரம். ஏன்னா முத நாளே ஞாயிற்றுக்கிழமையே மாலை நாலு முப்பத்தி நாலுக்கே அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கிறது. நமக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் வந்துடுறார் மேஷ ராசியில். கேதுவை போல் இன்றைக்கி பலன் இருக்கும். கேது அஞ்சாம் வீட்டில் இருக்கார், சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கி குழந்தைகள் சம்மந்தப்பட்ட நலன்களெல்லாம் நல்லா நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை ம மறுநாள் திங்கட்கிழமை வந்து நமக்கு மதியம் ஒரு மணி நாற்பத்தி நாலு வரைக்கும் இந்த அஸ்வினி இருக்குது. அதனால் மூளை உழைப்பு சார்ந்த நன்மைகள் கிடைக்கும். எல்லா காரியமும் வெற்றியாகும், மகிழ்ச்சியை கொடுக்கும். குடும்ப சம்மந்தப்பட்ட காரியங்களெல்லாம் நல்லா நடக்கும். அந்த ஒன்று நாற்பத்தி நாலுக்கு மேலே பரணி நட்சத்திரம், அதாவது சுக்கிரனுடைய நட்சத்திரம். என்னதான் சந்திரன் பன்னெண்டில் இருந்தாலும் சுக்கிரன் நமக்கு பதினொன்றில் தான் இருக்கார், லாபஸ்தானத்தில் தானே இருக்கார். அதனால் சிறப்பை கொடுப்பாங்க. சனியும் அங்கே இருக்காங்க, சூரியனும் இருக்காங்க, புதனும் இருக்காங்க. இந்த நாலு கிரக சேர்க்கையும் சேர்ந்து பலன் தருது. சிறப்பாக இருக்கும், மனமகிழ்ச்சி இருக்கும். அனைத்து விதமான தொழில், இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கலாம், கட்டுமானத்துறையில் இருக்கலாம், இன்டீரியர் டெக்கரேஷனில் இருக்கலாம், கலைத்துறையில் இருக்கலாம், ஐடி லைனில் இருக்கலாம். அனைத்து தொழில்களுக்கும் வந்து இது சிறப்பை கொடுக்கும், நல்லாயிருக்கும். இந்த பரணி நட்சத்திரம் என்பது செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் ஒன்றாம் தேதி நமக்கு நண்பகல் பதினோரு மணி ஆறு நிமிடம் வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் கார்த்திகை நட்சத்திரம் மேசராசியில் முதல் பாதம் மட்டும் கார்த்திகை நட்சத்திரம். சாயந்தரம் நாலு மணி இருபத்தி ஒம்பது நிமிடத்துக்கு நம்ம லக்னத்திற்கு வந்துடுவார் சந்திரன். கார்த்திகை ரெண்டாம் பாதத்துக்கு வந்துடுவார். இன்றைய பலனை கொடுக்குறவர் வந்து சூரியன். அப்போ பாருங்கள், மறுபடியும் நாலு கிரக சேர்க்கை, சூரியன், புதன், சுக்கிரன், சனி, ரொம்ப பிரமாதமாக இருக்கும், அனுகூலமாக இருக்கும். நமக்கு வந்து இந்த சூரியன் வந்து நல்ல வகையில் செயல்படுவார். அதாவது புதனை போலவும் செயல்படுவார், புதனுடைய சேர்க்கை போலவும் செயல்படுவார். அதனால் சிறப்பை கொடுப்பார். அனைத்து விதமான நோக்கங்கள் நிறைவேறக்கூடிய நல்ல நாள். ஏப்ரல் ரெண்டாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கி வந்து நமக்கு ரோகிணி நட்சத்திரம், லக்னத்திலேயே சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. இப்போ இந்த சந்திரன் என்ன எடுக்கும்போது சந்திரனாகவே வேலை செய்யும். அப்போ என்னென்னா ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, அக்ரிமெண்ட் சம்மந்தப்பட்டது, ஒரு சிறு பிரயாணம் போயிட்டு வர்றது, கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இளைய சகோதர சகோதரி வகை, குழந்தைகள் வழி, கணவன் மனைவி வகையில் நன்மைகளை கொடுக்கறது, இப்படி எல்லாமே மகிழ்ச்சிகரமான திட்டங்களாக இருக்கும். மூளை உழைப்பு சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஏப்ரல் மூணாம் தேதி வியாழக்கிழமை நமக்கு வந்து மிருகசிரீஷ நட்சத்திரம். ரோகிணி வந்து காலையில் ஏழு மணி ஒரு நிமிடத்துக்கு முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் மிருகசிரீஷ நட்சத்திரம். செவ்வாய் வந்து நமக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். செவ்வாய் வந்து குருனுடைய நட்சத்திரத்துலையும் சந்திரனுடைய உபநட்சத்திரத்துலையும் இருக்கனால இன்றைக்கி குருமங்கள யோகமாக வேலை செய்யும், நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும். காரியங்கள் வந்து பூமி சார்ந்த காரியங்களாகட்டும், நமக்கு வந்து என்ன சுபகாரியங்கள் நம்ம சிந்திக்கிறோமோ அதையெல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுக்கும். திருமணத்துக்கு வரன் பார்க்குறது, குழந்தை பிறப்பு, பணம் முதலீடு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஏன்னா பேச்சிலேயே வாக்குஸ்தானத்திலேயே செவ்வாய் இருக்கார். அது குருவை போல் வேலை செய்கிறார். அப்போ அந்த குரு வந்து நமக்கு வழிகாட்டுவார். ஒரு நல்ல ஒரு திருப்பு முனையாக இன்றைக்கி நாள் அமையும். ஏப்ரல் நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை திருவாதிரை நட்சத்திரம் காலையில் அஞ்சு ஐம்பதுக்கெல்லாம் ஆரம்பிச்சிருது. ரெண்டாம் இடத்துல ராகுனுடைய நட்சத்திரத்தில் போகும்போது ராகு நமக்கு லாபஸ்தானத்தில் குருனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால, ராகுனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கிறனால புது நண்பர்கள் சந்திப்பு, ஒரு உல்லாசமாக எங்கேயாவது போயிட்டு வர்றது, இது மாதிரி அமைப்பில் நல்லாயிருக்கும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். உறவினர்களோட மகிழ்ச்சியாக இருக்கும். புது நபர்கள் சந்திப்பு மூலமாக உறவுகள் புதுப்பிக்கப்படும். அதனால் அகம் சார்ந்த வகையில் நன்மைகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. ஏப்ரல் அஞ்சாம் தேதி சனிக்கிழமை புனர்பூச நட்சத்திரம், குருனுடைய நட்சத்திரம். லக்னத்திலே குரு இருக்கார். அப்போ அந்த குரு வந்து சந்திரனாகவும் வேலை செய்கிறாரு, சந்திரன் குருவாகவும் வேலை செய்கிறாங்க. பரிவர்த்தனை யோகம்னு பேர். இது ஒரு சிறப்பாக யோகம்தான். சுக்கிரனுடைய உபநட்சத்திரமாகவும் குரு இருக்கிறனால, சுக்கிரன் லாபத்தில் இருக்கிறனால இன்றைக்கும் மகிழ்ச்சிகள் நல்லாயிருக்கும். இந்த பத்து நாட்களுமே உங்களுக்கு பார்க்க போனால் இந்த லாபஸ்தானத்தில் இத்தனை கிரகங்கள் சேர்க்கைங்கிறது நமக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம். அதனால் இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே நமக்கு வரிசையாக நன்மைகளை கொடுக்குது. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் நம்ம பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் கணித்து பார்த்துக்கோங்க. எட்டு பன்னெண்டு தொடர்பு எந்த நட்சத்திரமோ அந்த அன்னைக்கு புது காரியம் பண்ணாதீங்க. இப்போ இது வந்து நம்ம பொது பலனாக சொல்கிறோம். ஆனால் எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ உபநட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம வந்து ரிவர்ஸாக தான் பலன் நடக்கும். ஏப்ரல் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பூச நட்சத்திரம், மூணாம் வீட்டில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. அப்போ சனி லாபஸ்தானத்தில் குருவோட நட்சத்திரத்தில் இருக்கிறதும் செவ்வாயினுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கிறதும் எதிர்பார்த்த பணவரவு, எதிர்பார்த்த உறவுகள், எதிர்பார்த்த குடும்பத்தில் நன்மைகள் இதெல்லாமே நல்லாயிருக்கும். ஏப்ரல் ஏழாம் தேதி திங்கட்கிழமை நமக்கு வந்து ஆயில்ய நட்சத்திரம் காலையில் ஆறு இருபத்தி நாலுக்கு தொடங்கி ஆயில்ய நட்சத்திரம். அந்த புதனுமே வந்து லாபஸ்தானத்தில் தான் இருக்கார்.
இந்த புதனுடைய அமைப்பும் குருவாகவும் ராகுவாகவும் செயல்படுறதுனால நண்பர்கள், சொந்த பந்தங்கள், மாணவர்கள், மாணவர்களுடைய படிப்பு, புது கோர்ஸில் ஜாயின் பண்ணுறது, கலைகளில் ஜாயின் பண்ணுறது, சாஃப்ட்வேர் லைனில் இருக்கவங்க, கலைத்துறையில் இருக்கவங்க எல்லாமே புகழ் பெறக்கூடிய அமைப்பில் இந்த ஏழாம் தேதி அமைகிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.